11th standard old advance Tamil பார்த்துட்டு வரோம். உரைநடை ஆசிரியர்கள் வாழ்க்கை குறிப்பு. இது பார்த்தீங்கன்னா தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த பகுதியில் வரும். இது வந்து சிலபஸில் இருக்குது. அறிஞர் அண்ணா, CN Annadurai எனும் இயற்பெயர் கொண்டவர் தான் அறிஞர் அண்ணா. பிறப்பு 15/9/1909. பெற்றோர் திரு நடராஜன், திருமதி பங்காரு அம்மாள். ஊர் பார்த்திங்கன்னா சின்ன காஞ்சிபுரம். இளமை காலம் முதல் இவர் தன் சிற்றன்னை, அதாவது தோத்தா, தோத்தா அப்படின்னா சிற்றன்னைன்னு அர்த்தம், சிற்றன்னையிடம் வளர்ந்தார். இவர் நாடறிந்த அரசியல் தலைவராக மட்டுமின்றி மக்கள் தலைவராகவும் விளங்கினார். இவருடைய பல்துறை ஆற்றல் யாவரும் அறிந்ததாகும். இலக்கியத்துறையில் இவரது பணி அளப்பரியது. முன்னோடி எழுத்தாளர் ஆவார். அடுக்கு மொழிக்கு அறிஞர் அண்ணா என்பது பெரு வழக்காறு. அப்போ அடுக்கு மொழிக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா. இவருடைய படைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னாக்க சிறுகதைகள் 90, நெடுங்கதைகள் 14, ஓரங்க நாடகங்கள் 42, நாடகங்கள் 10, கவிதைகள் 73, தம்பிக்கு கடிதங்கள் 290. எழுச்சிமிக்க அரசியல் தலையங்கங்கள் பலவற்றையும் எழுதியுள்ளார். பேச்சு, எழுத்து என இரண்டிலும் தமக்கென தனி நடை வகுத்து கொண்டவர் இவர். திரைப்பட வரலாற்றில் திருப்புமுனை தந்த ஓர் இரவு, நல்ல தம்பி, இது இரண்டும் வந்து இவரோட படைப்புகள். சொற்பொழிவு கலை வரலாற்றில் அறிஞர் அண்ணாவிற்கு தனிச்சிறப்பிடம் உண்டு. சொற்பொழிவு கலை பற்றி தமிழில் எழுந்த முதல் நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தெய்வ சிகாமணி என்பார் எழுதிய மேடை தமிழ். 1949ஆம் ஆண்டு தான் இந்த நூல் வந்து வெளியானது. இந்நூலே அறிஞர் அண்ணாவை தமிழகத்தின் முதன்மை சொற்பொழிவாளர்களுள் ஒருவராக குறித்துள்ளது. தந்தை பெரியார் கொள்கைகளை ஏற்று அவருடைய சமுதாய எழுச்சி போராட்டங்களுக்கு தளபதியாய் விளங்கியவர் அறிஞர் அண்ணா. இவருடைய இலக்கிய பணி பற்றிய ஆய்வுகள் வந்து பற்பல இன்றளவும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அறிஞர் அண்ணாவின் மொழிநடை, கடித இலக்கியம், சட்டமன்ற உரைகள் என்பன அறிஞர் அண்ணா பற்றிய ஆய்வுகளில் குறிப்பிடத்தக்கன. 1967லிருந்து 69 வரை இவர் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தார். சென்னை மாநிலம் தமிழ்நாடு ஆக்கியதும் தன்மான திருமணங்களுக்கு சட்டம் வந்ததும் இவர் குறுகிய ஆட்சிக்கால அரிய நிகழ்வுகளாகும். இப்பேரறிஞரின் நினைவு நாள் பிப்ரவரி 3. இயற்கை எய்திய நாள் 3/2/1969. இவருடைய நினைவிடமாக அண்ணா சதுக்கம் சென்னை கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வந்து சொல்லின் செல்வர் சேதுப்பிள்ளை, ராபி சேதுப்பிள்ளை. பெற்றோர் பார்த்தீங்கன்னா திருமதி சொர்ணாத்தம்மாள், திரு பிறவி பெருமாள். பிறப்பு 2/3/1896, 2/3/236. ஊர் நெல்லை மாவட்டம் ராசவல்லிபுரம். இவரோட கல்வி பார்த்தீங்கன்னா BA BL. உயர்நிலை பள்ளி கல்வியை பாளையங்கோட்டை தூய சவேரியர் பள்ளியிலும், கல்லூரி கல்வியை சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலும் சட்டக்கல்லூரியிலும் பெற்றார். இவர் சில ஆண்டுகள் திருநெல்வேலியில் வழக்கறிஞராகவும் திகழ்ந்தார். பேச்சிலும் எழுத்திலும் தனக்கென தனி நடையினை வகுத்து கொண்டவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 6 ஆண்டுகளும் சென்னை பல்கலைக்கழகத்தில் 25 ஆண்டுகளும் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். தருமபுரம் ஆதீனம் இவருக்கு சொல்லின் செல்வர் எனும் சிறப்பு பட்டத்தை வழங்கியவர். ஆற்றங்கரையினிலே ஊரும் பேரும், திராவிட பொதுச் சொற்கள், திருவள்ளுவர் நூல் நயம், சிலப்பதிகார ஆராய்ச்சி முதலிய நூல்களை படைத்துள்ளார். இங்க பாருங்க, சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை, சொல்லின் செல்வன் அப்படின்னாக்க அனுமன். பார்த்தீங்கன்னாக்க ராமாயணத்தில் இவரோட அனுமனோட பேச்சுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதுகை மோனை நிறைந்து கவிநயத்தோடு இருக்கும். மற்றவர்களோட கூற்றை விட அனுமன் பேசுகிற பேச்சு வந்து ஒரு தனித்துவமாக இருக்கும். ராமாயணமே ரொம்ப சுவை மிகுந்ததான இருக்கும், இருந்தாலும் அதில் வந்து அனுமன் வந்து தனித்துவமாக இருக்கும். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இவர் எப்படி சொல்லின் செல்வன் சொல்கிறோம் அப்படின்னா, இவர் வந்து ராமர் வந்து இலங்கைக்கு அனுப்புகிறார். அங்கே வந்து சீதை இருக்காங்களா பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு போயிட்டு இவரும் பார்த்தாரு. பார்த்துட்டு வந்துட்டார். வந்துட்டு இப்போ ராமனை வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணும்போது நான் வந்து சீதையை கண்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன்னா இந்த சீதையைன்னு சொல்கிற டைமில் அவர் என்ன யோசிப்பார்னு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு, கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தான் சீதையைன்னு சொல்கிறாரு. கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லுவார். இந்த சில பல காரணங்களால் அவர் என்ன சொல்கிறோம் அப்படின்னா சொல்லின் செல்வன்னு சொல்கிறோம். அதாவது இந்த கண்டேன் இந்த செய்தியை வந்து ஒரு வேர்டு சொல்கிற அளவுக்கு கூட அவர் வந்து தாமதிக்க விரும்பலை. அதனால் ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தான் சீதையன்னு சொல்கிறார். சென்னை பல்கலைக்கழகம் தனது நூற்றாண்டு விழாவின் போது இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. இயற்கை எய்திய நாள் பார்த்தீங்கன்னா 25/4/1961. இவருடைய பணியின் மேன்மையினை தமிழ் பேரகராதி, தமிழ் அகராதி, கலைக்களஞ்சியம் ஆகியன இன்றும் ஏம்பிக் கொண்டிருக்கின்றன. தமிழகத்தின் புகழ் ஒளியாய், சொல் வேந்தராய், ஆய்வு புலவராய் திகழ்ந்த இவருடைய பணி நிறைவு வெள்ளி விழா 13/4/1961 நடைபெற்றது. அதாவது இவர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றது.
25/4/1961 இயற்கை எய்தினார். பேராசிரியர் எழுதிய ஊரும் பேரும் ஒரு முன்னோடி ஆய்வாகும். இவர் எழுதிய ஆற்றங்கரையினிலே அப்படின்ற நூலில் தான் தென்காசி அப்படின்ற கட்டுரை இருக்குது. நெடுஞ்செழியன் ஈரா நாவலர். பெற்றோர் திருமதி மீனாட்சி சுந்தராம்பாள், திரு வ சௌ ராசகோபால். பிறப்பு பார்த்தீங்கன்னா 11/7/1920. ஊர் தஞ்சை மாவட்டம் நன்னிலம் வட்டம் திருக்கண்ணபுரம். கல்வி பார்த்தீங்கன்னா எம்ஏ அப்போ முடித்தார் 1944. 1972ஆம் ஆண்டு மதுரை பல்கலைக்கழகம் சிறப்பு டாக்டர், அதாவது டி லிட் பட்டம் வழங்கியது, டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர். தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் 6 முறை வெற்றி பெற்றவர். 17.5 ஆண்டுகள் தமிழ்நாடு அமைச்சரவையில் கல்வி, நிதி ஆகிய அமைச்சுகளை ஏற்றவர். ஓயாது உழைப்பது, எப்போதும் எங்கேயும் எதையாவது செய்து கொண்டிருப்பது என இவருடைய உழைப்பு திறத்தை அறிஞர் அண்ணா பாராட்டியுள்ளார். மன்றம் எனும் கிழமை இதழை, அதாவது நாளிதழ் நடத்தி தாம் சார்ந்த அரசியல் கட்சியின் வளர்ச்சிக்கு அரும்பணியாற்றினார். தம் வாழ்நாளில் இறுதி மூச்சு வரை பகுத்தறிவாளராக வாழ்ந்த பண்பாளர் இவர். மறைவு பார்த்தீங்கன்னா 12/1/2000. இவர் படைத்த கட்டுரைகள் பார்த்தீங்கன்னா சிந்தனை மலர்கள் அப்படின்ற தலைப்பில் நூலாக வந்திருக்கு. அதில் இருக்கிற ஒரு கட்டுரை தான் அருந்தமிழர் வளர்த்த அழகு கலைகள். முனைவர் ச பார்த்தசாரதி. முனைவர் ச பார்த்தசாரதி 16/4/1941 அன்று வடார்காடு மாவட்டம் முருகப்பட்டி என்ற சிற்றூரில் பிறந்தவர். பெற்றோர் பார்த்தீங்கன்னா திரு சனார்தனர், திருமதி கண்ணம்மாள். இளமையிலேயே தமிழார்வம் கொண்ட இவர் தம் கல்வி வாழ்க்கையின் போது செய்யுள், உரைநடை, நாடகம், இசைப்பாட்டு முதலிய வடிவங்களில் படைப்புகளை இதழ்களுக்கு வழங்கியுள்ளார். உயர்நிலை பள்ளி தமிழாசிரியர், கல்லூரி பேராசிரியர் ஆகிய பணிகளை மேற்கொண்டு 37 ஆண்டு கால ஆசிரியர் பணியாற்றியுள்ளார். 1999ஆம் ஆண்டு மாநிலக் கல்லூரியிலிருந்து பணி ஓய்வு பெற்றார். கவிமணி தேசிக விநாயகம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 36 ஆண்டுகள் தமிழாசிரியராக பணியாற்றியிருப்பார். மறைந்து போன நூல்களான ஆசிரிய மாலை, தகடூர் யாத்திரை ஆகியவற்றை அரும்பாடுபட்டு வெளிக்கொணர்ந்தவர். இலக்கிய பேரவை, புத்தொளி ஆராய்ச்சி கழகம், பார்த்தசாரதி இ. ராசலட்சுமி மனிதநேய ஆராய்ச்சி கழகம் முதலிய அமைப்புகளை நிறுவி தமிழ் பணி ஆற்றி வருபவர். இவர் சமஸ்கிருதத்தில் அன்னங்களுக்கு எழுதிய சுப்பிரபாதம் எனும் வழிபாட்டு நூலை இசைப்போக்கு மாறாது தமிழில் தந்துள்ளார். அச்சுப்பிரபாதம் கவிக்குயில் எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்களால் பாடப்பட்டு திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயிலிலும் தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்படுகின்றன. 2001ஆம் ஆண்டு எழுதிய காளிதாசர் சாகுந்தலம் எனும் கவிதை நாடகத்திற்கு தமிழ்நாடு அரசு முதல் பரிசு வழங்கியது.
சிலம்பு செல்வர் ம.பொ.சி, அதாவது மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம் என்ற பெயர் கொண்ட ம.பொ.சி 26/6/1906 பாருங்க, 6/6/6 சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார். தந்தை பொன்னுசாமி, அன்னை சிவகாமி. ம.பொ.சி தம் அன்னையரிடம் சிறுவயதிலேயே தேவாரம், திருவாசகம், திருவருட்பா முதலிய இலக்கியங்களை கற்றுத் தேர்ந்தார். அச்சுத் தொழில் சார்பாக அவர் கொண்டிருந்த பணி இலக்கிய ஆர்வத்தையும் புலமையையும் பெற துணையாயிற்று. தம் 17ஆம் வயதில் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றார். அரசியல், இலக்கிய துறைகளில் பெரிதும் ஈடுபாடு கொண்ட இவர் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு, விடுதலை போரில் தமிழகம், எனது போராட்டங்கள் முதலிய நூல்களை எழுதியுள்ளார். பல்கலைக்கழகங்கள் கௌரவ டாக்டர் பட்டங்கள் இவருக்கு வழங்கியுள்ளன. சிறந்த இதழாசிரியராகவும் பொறுப்பேற்று இலக்கியத் துறையில் ஒளிர்ந்தவர் இவர். வீரபாண்டிய கட்டபொம்மனின் விடுதலை போராட்ட செயல்பாடுகளை மக்களிடத்தில் வெளிப்படுத்திய ஆய்வு அறிஞர் இவர். இயற்கை எழுதினால் 3/10/1995. 2005-6 இவருடைய நூற்றாண்டு நினைவு ஆண்டு. தமிழ்நாடு சட்டமன்ற மேலவை இருந்துச்சு இல்லைங்களா? சட்டமன்ற மேலவை இது எப்போ கலைக்கிறாங்க அப்படின்னா 1 நவம்பர் 1986. இது கலைக்கப்பட்ட போது மேலவை தலைவராக இருந்தவர் தான் ம.பொ.சி. மூவா என்று அழைக்கப்படும் டாக்டர் மு. வரதராசன் 25/4/1912 பிறந்தார். பெற்றோர் பார்த்தீங்கன்னா திருமதி அம்மா கண்ணம்மாள், திரு முனுசாமி. ஊர் வட ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர். 1928ஆம் ஆண்டு திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் எழுத்தராக பணிபுரிந்தார். 1935ஆம் ஆண்டு தமிழ் வித்துவான் தேர்வில் மாநில முதன்மை பெற்றார். 1939ஆம் ஆண்டு முதல் 44ஆம் ஆண்டு வரை பச்சையப்பன் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றினார். 1944இல் MOL பட்டம் பெற்றார். 1945ஆம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியின் தமிழ்துறை தலைவரானார். இரா சேதுப்பிள்ளை மறைவிற்கு பின்னர் சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியரானார். அப்பணியினை 10 ஆண்டுகள் சிறப்புற மேற்கொண்டார். 1961 to 71 இந்த 10 ஆண்டுகள் தான் அவர் எங்கே இருந்தார்னா சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியராக இருந்தார். சென்னை பல்கலைக்கழகத்தில் முதல் டாக்டர் பட்டம் பெற்றவர் இவர். 1972ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள வூஸ்டர் கல்லூரி இவருக்கு டிலிட் டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. 1971 முதல் 74 வரை மதுரை பல்கலைக்கழக துணை வேந்தராக பொறுப்பேற்றார். 3 வருஷம் இருந்தார். அப்போ மதுரைக்கு 3 எழுத்து அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் புதின இலக்கிய வரலாற்றில் தமக்கென தனி இடத்தை பெற்றவர். 13 புதினங்கள், 2 சிறுகதைகள், 2 சிந்தனை கதைகள், 13 நாடகங்கள் என இவருடைய படைப்புகள் பல. கடித இலக்கியம், பயண இலக்கியம் முதலியவற்றிலும் இவர் தனிமுத்திரை பதித்தவர் ஆவார். இயற்கை எழுதிய நாள் பார்த்தீங்கன்னா 10/10/1974. இவரோட கட்டுரை தொகுப்பு தான் மண்ணின் மதிப்பு. அதில் இருக்கிற ஒரு கட்டுரை தான் அறத்தின் சிறப்பு. ஏன் நீங்கள் லைன் பை லைனாக படிச்சுட்டு போகிறீங்கன்னு கேட்கலாம். நமக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு நாம் விடுறது TNPSCக்கு முக்கியமாக தெரியலாம். அதனால தான் மேக்ஸிமம் நான் எல்லா லைனில் இருக்கிறதும் சொல்லிடுவேன். Thank you.